அதிமுகவில் இருந்து மூத்த தலைவர்கள் பலர் விலகி வரும் நிலையில் தற்போது முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனும் கடும் அதிருப்தி காரணமாக முக்கிய முடிவை அறிவிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது அதிமுகவினரிடையே கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. காரணம் என்ன என்பதை தற்போது பார்க்கலாம். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றியதற்காக எடப்பாடி பழனிசாமிக்கு கடந்த பிப்ரவரி 9ஆம் தேதி அன்னூரில் பாராட்டு விழா நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா, எம்ஜிஆர் படங்கள் இடம்பெறவில்லை என கோரி மூத்த நிர்வாகியும் முன்னாள் அமைச்சருமான கே.ஏ. செங்கோட்டையன் அந்த விழாவை புறக்கணித்தார். அதன் பின்னர் பாஜக உடனான கூட்டணியை அதிமுக முறித்துக் கொண்ட போது அதற்கு எதிராக கே.ஏ. செங்கோட்டையன் கருத்து தெரிவித்து வந்தார். அப்போது டெல்லி வரை சென்று மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை செங்கோட்டையன் சந்தித்து பேசினார். இதனையடுத்து பாஜகவுடன் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் கூட்டணி வைத்ததைத் தொடர்ந்து கே.ஏ. செங்கோட்டையன் அமைதியானார். அதன் பின்னர் கட்சியில் கே.ஏ. செங்கோட்டையனுக்காக முக்கியத்துவம் படிப்படியாக குறைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி மேட்டுப்பாளையத்தில் பிரச்சார பயணத்தை தொடங்கிய போது எடப்பாடியில் இருந்து கோபி வழியாகவே மேட்டுப்பாளையம் சென்றார். அப்போது கோபியில் இருந்த கே.ஏ. செங்கோட்டையன் கட்சியின் பொதுச் செயலாளர் என்ற முறையில் எடப்பாடி பழனிசாமிக்கு கோபி எல்லையில் வரவேற்பு அளிக்கவில்லை. இது எடப்பாடி பழனிசாமி மீது கே.ஏ. செங்கோட்டையனுக்கு உள்ள கருத்து வேறுபாடை வெட்ட வெளிச்சமாக்கியது. இந்த நிலையில் கோபி அருகே வெள்ளாங்கோவிலில் நடைபெற்ற திருமண விழாவில் கே.ஏ. செங்கோட்டையன் பங்கேற்றார். அப்போது கட்சி நிர்வாகிகளிடம் பேசிய கே.ஏ. செங்கோட்டையன் வரும் 5ஆம் தேதி கோபியில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நடக்கும் கூட்டத்தில் மனம் திறந்து பேசவுள்ளதாக தெரிவித்துள்ளார். இது அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாகியுள்ளது. அதனைத் தொடர்ந்து தனது ஆதரவாளர்களுடன் செங்கோட்டையன் மீண்டும் ஆலோசனை நடத்தியுள்ளார். முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த அவர் 5ஆம் தேதி அன்று கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள கட்சி அலுவலகத்தில் மனம் திறந்து பேச உள்ளதாகவும் அப்போது என்ன சொல்லப் போகிறேன் என்பதை நீங்களே தெரிந்து கொள்ளலாம் என்றும் கூறியிருக்கிறார். அந்த கூட்டத்தில் கே.ஏ. செங்கோட்டையனின் நிலைப்பாடு குறித்தும் கட்சியில் தொடர்வதா என்பது குறித்தும் அவரது ஆதரவாளர்களிடம் ஆலோசித்து முடிவெடுக்க உள்ளதாக சொல்லப்படுகிறது. அதிமுகவில் இருந்து செங்கோட்டையன் விலகும் பட்சத்தில் திமுகவில் இணைவதற்கு வாய்ப்பு இல்லை எனவும் விஜயின் தவெகவில் இணையலாம் என்றும் கூறப்படுகிறது. மேலும் அதிமுகவில் இருந்து பிரிந்த ஓ. பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா ஆகியோரை ஒருங்கிணைக்க அவர் திட்டமிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதனால் பிரிந்துள்ளவர்கள் ஒருங்கிணைந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக களமிறங்கலாம் என அரசியல் நிபுணர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். கே.ஏ. செங்கோட்டையனின் இந்த அறிவிப்பு அதிமுக வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.